அனைவருக்கும் வணக்கம். வாங்க, மிலேச்சன் அப்படின்னு ஒரு கதை படிக்க போகிறோம். அதை எழுதினவங்க யாருன்னா அம்பை அப்படின்றவங்க எழுதியிருக்காங்க. அந்த கதையை வந்து இப்போ நான் படிக்கிறேன், கேளுங்க எப்படி இருக்குன்னு. ஊரின் ஒதுக்குப்புறத்தில் பிறரின் தொடல்களுக்கு அருகதையற்ற கீழ்ஜாதி ஆத்மாவாய் தன்னை உணர்ந்தான் சாம்பு அந்த இடத்தில். அந்த சமயத்தில் அவனை சுற்றிலும் பேச்சு நடந்து கொண்டிருந்தது. அவன் பங்கேற்காததை பற்றி கவலைப்படாத பேச்சு. அவன் அங்கே இருந்த நாற்காலிகளில் ஒன்றாக இருந்திருக்கலாம் சவிதா. அவளுக்கும் அவள் பெற்றோர்களுக்கும் இடையே உள்ள அபிப்பிராய பேதங்களை பற்றி பேசிக்கொண்டிருந்தாள் சவிதா காலை சிற்றுண்டியின் போது. அவர்களுக்கு நான் பெரிய பிஸ்னஸ் எக்ஸிக்யூட்டிவை கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஆசை, எனக்கு அப்படி இல்லை அப்படி என்று சொல்லி கொண்டிருந்தாள் சவிதா. அறிவுபூர்வமாக நான் ஒருவனை விரும்ப வேண்டும், அவனுக்கு மற்றவர்களின் துன்பங்களில் பங்கேற்க துடிப்பு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறா சவிதா. தன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறவன் இப்படிப்பட்டவனாக இருக்கணும், மற்றவங்களோட துன்பங்களில் பங்கேற்கிறவனாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறா சவிதா. அவனுக்கு ஏனோ அவன் தங்கை இந்துவின் நினைவு வந்து வந்தது. சவிதா, உனக்கு தேர்ந்தெடுக்க உரிமை இருக்கிறது. உன் அப்பா பெரிய வர்த்தகர். ஒரு அறிவு ஜீவியை நாடகம் கூட உன் போன்றவர்களுக்குத்தான் உரிமை. ஒரு அறிவு ஜீவியை நாடக்கூட உன் போன்றவர்களுக்குத்தான் உரிமை அப்படின்றான் நம்ம சாம்பு. ஆனால் இந்து அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் போடுறாங்க. அவள் காலையில் எழுந்து அம்மாவிடம் ஆயிரம் திட்டுக்கள் கேட்டவாறே இயங்கிய அவளோ கஞ்சி போட்ட புடவை ஒன்றை உடுத்தி குட்டி டிஃபன் பாக்ஸில் மத்தியானத்துக்கு வேண்டியதை எடுத்துக்கொண்டு பஸ் பிடிக்க ஓடுவாள். பஸ்ஸில் இடம் விடும் முதல் ஆள் அவள் கவனத்தை கவர்ந்து விடுவான். புன்சிரிப்பு பூக்கும். அவள் மனம் குளிர ஓர் ஆண்முகம் போதும். தர்க்க ரீதியாக இயங்குவதில்லை அவள் மனம். அவள் வெறும் உணர்ச்சிகளின் கலவை. தியாகம், பாசம், தூய்மை, தேசபக்தி, அன்பு, காதல் போன்ற சொற்கள் அவள் மனதின் தந்திகளை மீட்டுபவை. அவளிடம் கல்யாணத்தை பற்றி பேசி ஒரு ஒருவனை தேர்ந்தெடுக்க சொன்னால் அவள் மிரண்டு விடுவாள். காலம் காலமாய் அவள் வகுப்பைச் சேர்ந்தவர்களுக்கு இல்லாத இருந்தது பழக்கமில்லாத உரிமை. அது அவள் காதலித்தாலும் சினிமா கூட்டிட்டு போக, புடவைகள் வாங்கித்தர, அடிக்காமல் அன்பு செலுத்த, அப்பாவிடம் வாங்கிய பெல்ட் அடிகளை பெல்ட் அடிகளின் எதிரொலி. ஒருவனை தான் காதலிப்பாள், கல்யாணம் செய்து கொண்டு பிள்ளைகள் பெற்று சினிமா பார்க்கும் திருப்தியிலும் பண்டிகைகள் கொண்டாடும் பக்தியிலும் வாழ்க்கையை செலவழித்து விடுவாள். தனக்கு நிராகரிக்கப்பட்டது எது என்பதை அவள் அறிய மாட்டாள். அந்த மட்டும் திருப்தி. அவள் அதை உணரும் போதுதான் சிக்கல்கள் அப்படின்றான் நம்ம சாம்பு. சாம்பு வந்து சவிதா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது சவிதா வந்து ஒரு புரட்சி பெண்மணியாக பேசுகிறா. தனக்கு வந்து வர போகிற ம மனுஷன் வந்து புருஷன் வந்து ஒரு நல்ல மக்களுக்கு உதவி பண்ணக்கூடியவனா, நல்ல மனுஷனா, நல்லா படித்தவனா இருக்கணும்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம சாம்பு வந்து தன்னோட தங்கையை பற்றி யோசிக்கிறான். தங்கை தான் இப்படி, இந்த தங்கையோட கதையை தான் இப்படி சொல்கிறாங்க. தங்கைக்கு வந்து அப்பாவோட பெல்ட் அடியிலேருந்து தப்பிக்கணும், ஒருவனை காதலித்து கல்யாணம் பண்ணணும், குழந்தைகள், சினிமா, கோவில் இப்படியே வாழ்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கா அவ. தன்னை பற்றி அவள் யோசிக்கவே இல்லை. அப்படி யோசிக்க ஆரம்பித்தாதான் சிக்கல் அப்படின்றான் சாம்பு. அடுத்த பேராகிராஃபில் சவிதா சொல்கிறா, மதராசி இன்று ரொம்ப யோசிக்கிறார் அப்படின்னு ரெண்டு ஆச்சரியக்குறிய போட்டு இன்று ஆங்கிலத்தில் ஆங்கிலத்தில் கூறிவிட்டு சிரித்தாள் சவிதா. புன்னகை செய்தான் சாம்பு. மதராசி இன்று ரொம்ப யோசிக்கிறார் என்று கூறிவிட்டு ஆங்கிலத்தில் கூறிவிட்டு சிரித்தாள். யார? சாம்புவை பார்த்து. ஓகே ஓகே புன்னகை செய்தான் சாம்பு. சவிதா கேட்குறான், ஒரு கொள்கைக்கு கட்டுப்பட்ட அறிவு ஜீவியை பற்றி என்ன நினைக்கிறாய் சாம்பு அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் போட்டிருக்காங்க என்று கேட்டால் ஆங்கிலத்தில் சவிதா. அதற்கு சாம்பு வந்து, நான் கூட ஒரு கொள்கைக்கு கட்டுப்பட்ட அறிவு ஜீவிதான், என்னை பற்றி என்ன நினைக்கிறாய் என்றான் பதிலுக்கு சாம்பு. அவள் கடகடவென்று சிரித்தாள். நல்ல ஜோக் அப்படின்னா நம்ம சவிதா. ஏன் என்றான் சாம்பு. உனக்கு உன் கொள்கை என்ன அப்படின்னு கேட்டா சவிதா. என்றால் உதடுகளை மடக்கி சிரித்தபடி கேட்டாள் சவிதா. உன்னை போன்ற ஒரு அறிவு ஜீவியை மணப்பதுதான் என்றான் பட்டென்று சாம்பு. அவள் திடுக்கிடவில்லை. ஒரு நாளில் பத்து முறைகளாவது இவளை மணக்க விரும்புவது பற்றி தெரிவிக்கும் ஆண்கள் அவள் தோழர்கள். சாம்பு சொன்னதுதான் அவளை வியப்பில் ஆழ்த்தியது. குடித்திருக்கிறாயா இத்தனை காலையிலேயே என்றாள் சாம்புவை பார்த்து நம்ம சவிதா. சாம்பு மேஜையை விட்டு எழுந்தான். சென்னை வீதிகளில் உலவும் மனிதர்களை வெறுத்து மூச்சு முட்டும் அதன் கருத்துக்களை பகிஷ்கரித்து அவன் டில்லியை வந்தடைந்தான். ஒரு நாள் விடிகாலை எம்ஏ பரீட்சை முடிந்து நிம்மதியில் நடக்க அவன் கிளம்பினான். சென்னையில் கோலம் போட்டவாறே அவனை ஊடுருவி நோக்கும் சந்தியா. காதலை அவள் நம்புகிறாள் மடப்பெண். சந்தியாவை சொல்கிறாங்க. வயதுக்கு வந்துவிட்ட தன் பேத்தியை மனதில் இருத்தி அவளை நோக்கும் எதிர் வீட்டு தாத்தா. ஓகே, சாம்புவை நோக்கி வயசுக்கு வந்து நம்ம பேத்தி இந்த சாம்புக்கு கட்டி கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிக்கிறாராம் ஒரு தாத்தா.
அப்படின்னா?
யுகம் யுகமாய் சிகரெட் கடன் தந்த பெட்டிக்கடை நாயர் தெரு ஓரத்தில் எந்த கூச்சமும் இல்லாமல் எல்லாரையும் அங்கீகரிக்கப்பட்ட மண்ணில் புரண்டு சேற்றில் உழைந்து பக்கெட் பக்கெட்டாய் மூத்திரம் கொட்டும் எருமை மாடுகள் வளைந்து குறுகி பின் அகன்று மீண்டும் குறுகி கொண்டே கோலங்கள் பூண்ட அந்த வீதி எல்லாமே அந்த விடிகாலை வேளையில் ஒரு அந் அந்நிய கோலம் பூண்ட திடீரென்று பெருங்கரம் ஒன்று அவனை தூக்கி அங்கே கொண்டு வந்து நிறுத்தியது போலத்தான் தோன்றியது. அவன் சாம்பமூர்த்தி அல்ல, கள்ளிக்கோட்டையில் வந்திறங்கிய வாஸ்கோடகாமா போல் ஒரு மிலேச்சனின் கண்களோடு அந்த வீதியை நோட்டமிட்டான். அவனுக்கு மூச்சு முட்டியது. சாம்புவுக்கு சாம்புவுக்கு தோன்றியது அவனுக்குரிய அவனுக்குரிய இடம் இல்லை அது என்று தோன்றியது. பாரகம்பத் தெருமரங்களின் நிழலில் இந்தியா கேட்டின் பரந்த புல்லில் பிஹெச்டி பட்டத்திற்கு படிக்கும் அறிவு ஜீவிகளில் சிந்தனையில் தன்னை கலந்து கொள்ள ஜீவன் முயன்றான். அவன் முயன்றான். யாரு? சம்பத் கம்பத்தா? சாரி, அவங்க பேர் சாம்பு. ஹலோ சாம்பு, இன்னைக்கு வாராய் இல்லையா அப்படி என்று மணி கேட்டான். எங்கே அப்படின்னு சாம்பு கேட்டிருக்கான். அதுக்கு மணி சொல்கிறான், இன்றைக்கி ஸ்ட்ரைக்கு, கேம்பஸுக்கு போகணும் அப்படின்றான். சா அதுக்கு வந்து நம்ம சாம்பு வந்து கேட்குறான், எதுக்காக ஸ்ட்ரைக் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு மணி சொல்கிறான், விலைவாசி ஒசந்ததுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க அப்படிங்கிறான். அரிசி என்ன விலை விற்கிறதுன்னு தெரியுமா உனக்கு? டேய், பீர் விலை ஒசந்ததுன்னா தானேடா உனக்கு உரைக்கும் அப்படின்னு கேட்குறான் நம்ம சாம்பு. இதோ பாரு, உன்னோட பேச எனக்கு நேரமில்லை, நான் பிஸியாக இருக்கேன், வரையா இல்லையா அப்படின்னு கேட்குறான் நம்ம மணி. வரேன் அப்படின்றாங்க சாம்பு. விலைவாசியை இறக்கு, இந்திரா ஒழிக, மாதாஜி பாஜி Down with black markets and wholesale அப்படின்றாங்க. நம்ம மாணவர்கள் எல்லாம் சேர்ந்து ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. சாம்புவை பாரேன், என்ன ஆக்ரோஷமாய் கத்துறான் அப்படின்றான் மணி. இந்த மாதிரி சந்தர்ப்பங்களை சந்தர்ப்பங்கள்லேயே தான் ஒருத்தனோட அடங்கி கிடக்கின்ற மூர்க்கத்தனம் வெளியே வருது. க கூட்டத்திலே அவன் ஒருத்தன் ஆயிட்டான் இல்லையா அப்படின்றாங்க நம்ம சாம்புவை பார்த்து. சாம்பு பக்கத்தில் வந்தான். காலையில் என்ன சாப்பிட்டாய் அப்படின்னு கேட்டான். என்ன விளையாடுறியா அப்படின்னு கே சொல்கிறான் மணி. சொல்லு அப்படின்றான் சாம்பு. முட்டை டோஸ்ட்டு, ஜாம், காஃபி, வாழைப்பழம் அப்படின்றான் மணி. பயத்தம்பருப்பு கஞ்சின்னு கேள்விப்பட்டிருக்கிறாயா அப்படின்னு கேட்குறான் சாம்பு. ஏன் அப்படின்னு கேட்குறான் மணி. அதுக்கு தான் எங்கள் வீட்டில் காத்தாலே சாப்பிட மிரண்டாய். ஹவுஸில் படிக்கிறாளே உன் தங்கை கிரசின் கியூனா என்ன அதிலே நிற்கிற அனுபவம் எப்படின்னு தெரியுமா அவளுக்கு அப்படின்னு கேட்குறான் நம்ம சாம்பு. நீ சொல்கிறது தப்பு சாம்பு. ஒரு விஷயத்தை பற்றி என் எதிர்பார்ப்பை தெரிவிக்க கஷ்டப்படுறவனை நான் பார்த்து அதை புரிஞ்சு புரிஞ்சுண்டா போதும் தானே, அதை அனுபவிக்க வேண்டியது அவசியமில்லை. கான்சன்ட்ரன்ஸ் ஆப்ரேஷன் செய்ய கான்சரை கேன்சரை ஆப்ரேஷன் செய்கிற டாக்டர் அதோட கொடுமையை பார்த்து புரிஞ்சுண்டாரா புரிஞ்சுண்டா போதும், அவனுக்கே கேன்சர் வர வேண்டியது அவசியம் இல்லையே அப்படின்னு கேட்குறான் மணி. இது வியாதி இல்லை, இதுவும் ஒரு வியாதி தான், சமூகத்தை பீடிக்கிற வியாதி அப்படின்றான் நம்ம சாம்பு. அப்படியே வச்சுப்போம், நான் அதை அனுபவிக்கிறேன் அப் அனுபவிச்சிருக்கேன் அப்படின்றான் நம்ம சாம்பு. என் சின்ன தம்பிக்கு தூங்க தூங்குறப்போ கதை சொல்கிற சொல்கிறச்சே அதுதான் ராமானுஜம், ஒரே பாலும் தேனும் ஓடும், ரத்னங்கள் வீட்டுலே இறைஞ்சு கிடைக்கும் அப்படியெல்லாம் சொன்னால் ராமானு ராமா ராஜ்யத்திலேயே கொரோஷின் நிறைய கிடைக்குமே அப்படின்னு அவன் கேள்வி கேட்கிறப்போ எந்த பிஸ் பின்னணியிலே இருந்து அது பிறந்ததுன்னு எனக்கு புரிகிறது. அம்மா கரண்டியை சாதத்திலே வைக்கிற போதே ரொம்ப சமத்தா அம்மா எனக்கு பசிக்கலை, ஒரே ஒரு கரண்டி போதும்னு என் கடைசி தங்கை சொல்கிற போது அரிசி விலையோட பாரம் என் நெஞ்சிலே ஏறுகிறது அப்படின்றான் நம்ம மணி. பக்கத்தில் நின்றவாறு சம்பாஷணையை கேட்டுக்கொண்டிருந்த சவிதா பெரிதாக சிரித்தாள். கோஷங்கள் மாலையில் முடிந்தன. மீண்டும் ஹாஸ்டலுக்கு வரும் வழியில் ஆரதி பானர்ஜி அவனுடன் நடந்து வந்தாள். மென்குரலில் ஆங்கிலத்தில் கூறினாள். உங்கள் கருத்துடன் எனக்கு உடன்பாடுதான். ஏனென்றால் நீங்கள் கூறும் அனுபவங்கள் என் வீட்டில் புதிதல்ல என்றாள் ஆரதி பானர்ஜி. நீ பிஹெச்டி செய்யாமல் வேலைக்கு போயிருந்தால் உன் வீட்டிற்கு அது பயன்பட்டிருக்கும் இல்லையா அப்படின்னு அவ கேட்குறான். அவன் கேட்கும்போது அவள் வந்து புன்னகை செய்தாளாம் நம்ம ஆரதி பானர்ஜி. ஆமாம், ஆனால் என் கனவுகள் என்னை இங்கே அழைத்து வந்தன அப்படின்னு அந்த ஆராதி சொல்லியிருக்கா. எந்த மாதிரி கனவுகள் உனக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க அந்த மணி. மூன்று வருடங்களில் பிஹெச்டி முடித்து விடலாம். பின்பு பெரிய வேலை, ஒரு வேளை என் வாழ்க்கை சிக்கல்களை தீர்த்து வைக்க ஒரு பணக்கார கணவன் கூட கிடைக்கலாம். நிஜத்தில் நடந்து வேறு பிஹெச்டியில் முடிவில் கூடிய வயதும் மனம் பிடிக்காத வேலையும் நித்திய கன்னி பட்டமும் தான் எஞ்சும் போல் இருக்கின்றன அப்படின்ற நம்ம ஆரதி பானர்ஜி. உன் மனசுக்கு பிடித்த யாரும் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க அவளை பார்த்து. அவள் அவனை திரும்பி பார்த்து சிரித்தாள். பற்றென்று சொன்னால் என்னிடம் உள்ள மொத்த புடவையையும் புடவைகள் ஐந்து அப்படின்னு. புரியவில்லை அப்படின்னு கேட்குறான் அந்த மணி. ஓம் ஓப்ராய் போய் காஃபி குடிக்கவோ அக்பர் ஹோட்டலில் போய் சாப்பிடவோ அணிந்து கொள்ளக்கூடிய புடவைகள் என்னிடம் இல்லை. பெரிய ஹோட்டல்களில் நுழைந்த உடனேயே என் கண்கள் விரிந்து நா நாவடைத்து போய் விடுகின்றது. என் முந்நூறு ரூபாய் ஸ்காலர்ஷிப்பில் நூறு ரூபாய் வீட்டுக்கு அனுப்பிவிடுகிறேன். மரியாதைக்கு கூட என்னால் எங்காவது வெளியே போனால் நான் பில் தருகிறேன் என்று சொல்ல முடியாது. எனக்கு எந்த மனநிலையில் ஏற்படும் எந்த அன்பும் காதல் என்ற பட்டம் பெற முடியாது. அது சுயநல எண்ணங்களோடு திட்டமிட்டு பின் தடை நடைமுறையில் செய்யப்படும் வியாபார வியாபாரம்தான். காதல் என்ற சொல்லுக்கே நம்ம வாழ்க்கை முறையில் இடம் இல்லை. இது குறி குறிப்பிட்ட சிலரின் ஏகபோக உரிமை ம் அப்படின்றாங்க நம்ம ஆராத்தி. ஒரு நிமிஷம் என்று அப்பால் சொன்னான் சொன்னாள். ஓகே. ஏய் சாம்பு, ஆராத்தியிடம் ஆராத்தியிடம் ஜாக்கிரதை. அவள் ஒரு க கணவனை தேடிக்கொண்டிருக்கிறாள், விழுந்து விடாதே அப்படின்னு சொல்கிறாங்களா நம்ம மணி சாம்புவை பார்த்து. பின்னால் கனைத்தாள் ஆராத்தி. ஆராத்தி, நான் ஒன்றும் அப்படின்னு ஆச்சரியக்குறி. பரவாயில்லை கோ கோவிந்த், நீ டெல்லியில் நாற்றச் சத்துகள் சத்துகளில் விளக்கு கம்பம் புடவை கட்டி கொண்டு வந்தால் கூட பின்னால் போகிறாய் என்று கேள்விப்பட்டேன். நான் உன்னை விட தேவையில்லை உன்னை விட தேவையில்லை அப்படின்றாங்களாம். கோவிந்துக்கு பலமான அடிதான். அதன்பின் மௌனமாகவே நடந்தான். ஹாஸ்டலில் இந்துவின் கடிதம் வந்திருந்தது. வைரத்தோடாம் அண்ணா. அப்பா முடியாது என்று கூறிவிட்டார் அண்ணா. நீ பிஹெச்டி முடித்ததும் நமக்கு இந்த மாதிரி தொல்லை இல்லை. நீ ப்ரொஃபஸராகி விடுவாய் அண்ணா. நீ நன்றாக படி. எனக்கு ஆஃபீஸில் வேலை ஜாஸ்தி. புடவை ஆஃப் ஆஃபீஸர் ரொம்ப புது ஆஃபீஸர் ரொம்ப டிக்டேஷன் தந்து விடுகிறார். நாங்கள் எல்லோருமாக சேர்ந்து இன்று நாளை போனோம் எனக்கு பிடித்தது. இன்று நாளை போனோம் எனக்கு பிடித்தது. இந்து இந்து உன் உலகம் எவ்வளவு வித்தியாசமானது என்னுடைய என்னுடையதை விட அப்படின்னு நினைக்கிறான் சாம்பு. பிஹெச்டி முடித்தால் ப்ரொஃபஸராகி விடுவேனா? இந்த பிஹெச்டியை எப்பொழுது தான் முடிப்பது? ப்ரொஃபஸர் கருணையின்றி பிஹெச்டி வாங்க முடியுமா? அவர் ஜீனியஸ் தான். அதுதான் தொல்லை. பத்து வருடங்களுக்கு குறைந்து அவரிடம் பிஹெச்டி வாங்க. மிலேச்சன் கதை வந்து இன்னமும் நாலு பக்கங்கள் இருக்குது. அதை நான் சொல்லி முடிக்கணுன்னா விடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் கேளுங்க. இந்த கதையை தொடரணுன்னா எனக்கு கமெண்ட் போடுங்க. இந்த கதையை மறுபடியும் தொடரலாம். நன்றி, வணக்கம்.